மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களே பேர சொல்லணும் பேர சொல்லணும் பேர சொல்ல ஒரு படத்துல சொல்லுவேன் லியோ பார்க்கணும் லியோ பார்க்கணும் லியோ பார்க்கணும் நீங்க தானே கேட்டிங்க வெச்சுக்கங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் நீங்க ஸ்டார்ட் பண்ணப்பவே புரிஞ்சிருச்சு பிரதமர் சார் படிக்கிற நம்ம பிள்ளைங்களோட படிப்புக்கு நிதி ஒதுக்க மாட்டேங்கறீங்க ஆனா மும்முடி கொளிய ஏத்தி நிக்கிறீங்க ஏஞ்சி தமிழ்நாடு தமிழர்கள்னாலே அலர்ஜி உங்க ஆட்சி பத்தி கேள்வி கேட்டா மட்டும் ஏன் சார் உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது இதுல வேற உங்க அப்பான வேற கூப்பிடுறாங்கன்னு சொல்றீங்க கதிரல் சத்தம் எப்படி இருக்கு ஒரே ஒரு குடும்பம் மட்டும் ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே ஒன்னு டிவி கே நீ ஒன்னு அரசியல்னா என்னங்க ஒவ்வொரு குடும்பமும் நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா இல்ல ஒரே ஒரு குடும்பம் மட்டும் தமிழ்நாட்டை சுரண்டி நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியல் நீங்களே சொல்லுங்க சொல்லியது அரசியல் எல்லாருக்கும் நல்லது நடக்கிறது தானே அரசியல் அதுதான் நம்ம அரசியலும் காட்சிக்கு திராவிடம் ஆட்சிக்கு திராவிட மாடல் தினத்தின மக்கள் பிரச்சனைகளை மடைமாற்றி மக்கள் விரோத ஆட்சியை மன்னராட்சி போன்று நடத்த இவங்க நமக்கு எதிராக இவங்க பண்ற செயல்கள் ஒன்னா மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பேர மட்டும் வீராப்பா சொன்ன பத்தாதவர்களே செயல்லையும் ஆட்சியிலையும் அதை காட்டணும் அவர்களே ஒன்றியத்துல பாஜக ஆட்சிய ஒரு பாசிச ஆட்சி அடிக்கடி அறிக்கைகள் விடுத்து விட்டு இங்க நீங்க பண்ற ஆட்சி மட்டும் என்னவா அதுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாத அதே பாசிச ஆட்சி தானே நேத்து வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும் கனவு காண்றான்னு சொல்றீங்க அது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றீங்க அப்படியே எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடியை தமிழக வெற்றிகரத்துக்கு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க அணை போட்டு ஆத்த வேணும்னா நான் தடுக்கலாம் காத்த தடுக்க முடியாது அதையும் மீறி தடுக்கணும் நினைச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கிற காத்து சூறா மாறும் ஏன் சக்தி மிக்க புயலா கூட மாறும் தமிழ்நாட்டில இருந்து பல பகுதிகளில் இருந்து வர செய்திகள் எல்லாம் கேட்கும்போது மன உளைச்சலையும் மன வேதனையும் தரதாகவே இருக்கு சட்டம் ஒழுங்கு ஒண்ணு இருக்கிறதாவே தெரியல அதுக்கெல்லாம் இந்த கரப்ஷன் கபடதாரிகள் கவர்மெண்ட் தான் காரணம் இந்த நிலைமை மாறணும் அதுக்கு இருக்கிற ஒரே வழி உண்மையான மக்களாட்சி மலரணும் அது வரணும்னா மக்கள் ஆட்சி மலரணும் முதல்வர் அவர்களே உங்க ஆட்சியை பத்தி கேள்வி கேட்ட மட்டும் ஏன் சார் உங்களுக்கு வருது நீங்க ஒழுங்கா ஆட்சி நடத்திருந்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு ஒழுங்கா இருந்திருக்கும் சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்கும் பச்சை படிக்கிற பிள்ளைங்க வீட்டில் இருக்கிற பொண்ணுங்க வேலைக்கு போற பொண்ணு நடக்கிற கொடுமைகளை சொல்ல முடியல சார் இதுல வேற உங்களை அப்பானு வேற கூப்பிடுறாங்கன்னு சொல்றீங்க தினம் உங்களுடைய இந்த கொடுமைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிற என்னுடைய சகோதரிகளான தமிழ்நாட்டு பெண்கள் தான் உங்களுடைய அரசியலுக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க உங்களுடைய ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க உங்களுடைய இந்த அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க இங்க நீங்க தான் இப்படின்னா அங்க அவங்க யாரு உங்க சீக்ரெட் ஓனர் அவங்க உங்களுக்கும் மேலே மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களே என்னமோ உங்க பேரெல்லாம் சொல்றதுக்கு எங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய பயம் அறியும் அப்படி ஒரு விஷயத்த சொல்லிடுறது பேர சொல்லணும் பேர சொல்லணும் பேர சொல்ல ஒரு படத்துல சொல்லுவேனே லியோவை பார்க்கணும் லியோவை பார்க்கணும் லியோவை பார்க்கணும் இல்ல சத்திய சத்தியமா அப்படிதாங்க இருக்கு சென்டர்ல ஆள்றவங்கன்னு சொல்றோம் சென்டர்ல யார் யார் காங்கிரஸ் அதிமுகவா அப்புறம் என்ன பேரை சொல்லணும் பேரை சொல்லு புரியலையே நீங்க தானே கேட்டீங்க வச்சுக்கோங்க ஓட்டுக்காக காங்கிரஸ் கூட தேர்தல் கூட்டணி கொள்ளையடிக்கிறதுக்காக உங்களோட அதாவது பாஜகவோட மறைமுக அரசியல் கூட்டணி இப்படி உங்க பேரை சொல்லியே மக்களை ஏமாத்துறதும் உங்க பேரை சொல்லியே மக்களை பயமுறுத்துறதும் இப்படி இந்த கரப்ஷன் கபலதாரிகளுக்கு மறைமுகமாக உதவும் உங்க அரசுக்கு ஏஞ்சி தமிழ்நாடு தமிழர்கள்னாலே அலர்ஜி தமிழ்நாட்டிலிருந்து வர ஜிஎஸ்டி கரெக்டா வாங்கிக்கிறீங்க ஆனா தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க நீங்க படிக்கிற அந்த பிள்ளைங்களோட படிப்புக்கு நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க ஆனா மும்மொழி கொள்கையை திணிக்கிறீங்க டீலிமிட்டேஷன் என்ற பேர்ல தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டோட பார்லிமெண்ட் சீட்லையும் கேள்வி பாக்குறீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் புரிஞ்சிருச்சு பிரதமர் சார் உங்க பிளான் என்னன்னு எங்கெல்லாம் எப்படி எல்லாம் எந்த திசைகள் எல்லாம் இந்த நாட்டை கொண்டு போலாம்னு சார் உங்ககிட்ட நாங்க சொல்லிக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க சார் ஏன்னா தமிழ்நாடு பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட்டு சார் பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட்டு சார் பார்த்து சார் பார்த்து செய்யுங்க சார் மறந்துடாதீங்க சார் நம்ம தமிழ்நாடு விவசாய பூமி இயற்கை வளங்கள் நிறைந்த மண் இந்த விவசாயத்துக்கும் இயற்கை வளங்களுக்கும் எதிராக எந்த விதமான ஒரு திட்டத்தையும் நடவடிக்கையை கொண்டு வர எங்களால் ஏற்கவே முடியாது எங்க மண்ணை மக்களை பாதிக்கிற மாதிரி திட்டங்களை தயவு செஞ்சு செயல்படுத்தாதீங்க அதை நாங்கள் எதிர்க்கவே செய்வோம் தமிழ்நாட்டை எல்லா வகையிலையும் பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய உரிமை கடமை கொள்கை எல்லாமே இப்படி ஒரு ஆழமான நம்பிக்கையுடன் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாபெரும் அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்து மக்கள் சக்தியின் உதவியுடன் மக்கள் விரும்புகிற ஒரு நல்ல அரசை அமைப்பதில் உறுதியாக இருப்பதால் அதை தடுக்கிறதுக்கு சில பேர் பகல் கனவு காண்பார்கள் இல்லையா அவங்க எல்லாருக்குமே சொல்லிக்கிறது காற்று மழை வெயில் இயற்கையை யாரால் கட்டுப்படுத்த முடியும் யாரால் தடுக்க முடியும் இவை எல்லாம் கடவுளால் உருவாக்கப்பட்டவை அப்படிதான் எம்மக்களுக்கான அரசியலையும் யாராலும் தடுக்க முடியாது அரசியல் சூறாவளியையும் தேர்தல் சுனாமியையும் தடுப்பார் எவர் அப்படிதான் எம் மக்களுக்கான அரசியலையும் அந்த வெற்றியையும் யாராலும் தடுக்க முடியாது அப்படி தடுக்கணும்னு நினைக்கிறவங்களோட கனவு ஒரு நாளும் மேற்படாது ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டியே ஒன்னு டிவி கே இன்னொன்னு டிஎம் கே கான்பிடென்டா நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்